தினம் ஒரு தகவல். அவசியம் பொறுமை. ஒரு நாள் ஒரு மனிதன் அவன் என்ன பண்ணா முடிவு செய்தான், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த உலகத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளை கடவுள் கவனிக்கிறதே இல்லை, நமக்கு தேவையானதை கடவுள் தரவே மாட்டேன்றாரு, பேசாமல் இந்த வாழ்க்கையை துறந்துடலாமா அப்படின்னு அந்த மனுஷன் முடிவு செய்தான். ஆ என்ன பண்ணுறது, என்னதோட வேலையும் அந்த மாதிரி கைக்கேற்ற மாதிரி சம்பளம் வரல, உழைக்கிறதெல்லாம் அவ்வளவும் வீணாக போகுது, உறவுகள் யாரும் நம்மளை கவனிக்கிறதே இல்லை, நம்ம கும்பிட்ற கடவுள் நமக்கு கை கொடுக்க மாட்டேன்றார், அதனால் உறவுகளையும் விட்டுடலாம், கடவுள் நம்பிக்கையும் விட்டுடலாம், எந்த வேலையும் தேவையில்லை, பேசாமல் காட்டுக்கு போயிட்டு துறவியாக போல வாழ்ந்துடலாமா அப்படின்னு அந்த மனுஷன் நினைக்க நினச்சிக்கிட்டான். நினச்சது இல்லாமல் அதை செயல்படுத்தவும் தொடங்கிட்டான். காட்டுக்கு போனான். காட்டுக்குள்ளே போயிட்டு கடைசியாக ஒரு தடவை நம்ம கடவுள்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே எங்கே இருக்க, எங்கிட்ட கொஞ்சம் பேச, ஒரு ஒரு சில வார்த்தைகள் பேசினா போதும், கடைசியாக என்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான அர்த்தத்தை நீங்கள் கூறுங்கள் பார்ப்போம் அப்படின்னு. உடனே கடவுள் பேச ஆரம்பிச்சிட்டார். அவனுக்கு ரொம்ப வியப்பாகி போச்சு. கடவுள் சொல்றார், ஒரு முறை இந்த காட்டை சுற்றி பாரு மனிதா, இந்த காட்டை சுற்றி பார். அவர் மனிதான் கூப்பிடல, குழந்தாய், இந்த காட்டை ஒரு முறை சுற்றி பார், என்ன தெரியுது உனக்கு அப்படின்னு. எனக்கு என்ன தெரியுதுங்க, சுற்றி மரங்களாக இருக்குது, ஒரே புதர்களாக இருக்கிறது, மூங்கிலாக இருக்குது, மூங்கில் செடிகள், ஓங்கி வளர்ந்த மரங்கள், புதர்கள் புதர்கள் இப்படி தான் இருக்குது.
அப்படின்னு அந்த மனிதன் சொன்னான். சரி, இந்த புதர் செடி மூங்கில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து நான் எப்போது விதைத்தேன் என்பது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். எப்போது விதைத்தேன்னு நீங்கள் விதைத்தது எனக்கு எப்படி தெரியுங்க அப்படின்னு. புதர் செடியும் வளர்த்தது நான் தான், மூங்கிலை வளர்த்ததும் நான் தான். ஆனால் எப்போ விதைச்சேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் நான் விதைச்சேன். ஆனால் புதர் செடியின் விதை வந்து பூமியில் சீக்கிரமாக முளைச்சி வெளியே வந்தது. அதனோட இலைகளும் நிறைய சீக்கிரமாக புதர் செடியிலேருந்து நிறைய இலைகள் வந்து பச்சை பசேல்னு பூமியை வந்து அலங்கரிக்கும் விதமாக அமைஞ்சது. ஆனால் மூங்கில் விதை விதைச்சம் பார்த்தியா, அதில் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனால் அதை நான் அந்த மூங்கில் செடியை கைவிடவும் இல்லை. ஒரு வருஷம் போச்சு, புதர் செடி நன்றாக வளர்ந்தது. ஆனால் மூங்கில் வந்து வளரவே இல்லை. புதர் செடி வேர் விட்டு பரவலாக வளர்ந்து இருந்தது. ஆனால் மூங்கில் விதையிலிருந்து ஒரு இலை கூட வந்து வரல. ஆனாலும் அதை நான் கைவிடவில்லை. மூணாவது ஆண்டு போச்சு, நாலாவது ஆண்டும் போச்சு, எந்த முன்னேற்றமும் மூங்கில் விதையிலிருந்து எதுவும் வெளியே வரலை. ஆனால் புதர் வந்து காடு முழுக்க பரவி கிடந்தது. அஞ்சாம் ஆண்டு வந்தது. மூங்கில் வெள்ளை விதையிலிருந்து ரெண்டு இலை முளைச்சி பூமியை பிளந்துக்கிட்டு வெளியே வந்தது. அந்த புதர் செடியை விட அது மிக சிறியதாக தான் இருந்தது, சாதாரணமாக இருந்தது. ஆனால் ஆறு மாதம் கழித்து மூங்கில் இலைகள் ஓங்கி வளர்ந்தன. மூங்கில் செடி வந்து ஓங்கி வளர்ந்தன, பார்க்கவே கம்பீரமாக இருந்தன. இத்தனை ஆண்டு காலத்தில் மூங்கில் விதை செத்து விடவில்லை. அது விதைச்சமே, கடவுள் நம்மளை விதைச்சாரே, நம்மளால் முளைச்சி வெளியே வர முடியலையேன்னு அது மண்ணுக்குள்ளேயே மக்கி போல. அது முயற்சி செய்தது பொறுமையாக. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் இருந்து அஞ்சாவது வருஷம் அது வெளியே வந்தது. தன்னுடைய வேர்களை பரப்பி கொண்டது. வளர்றதுக்குள்ள தன்னுடைய வேர்களை அது நன்கு பரப்பி கொண்டு உறுதியாக மாறி பின்னால் அது உயர்ந்து வளர்ந்து பெரிய புதரை விட பெரியதாக வந்தது. எனது படைப்புகளும் இந்த மாதிரி தான். பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் அதற்கு கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு படைப்புக்கும் என்னுடைய சக்தியை கொடுத்திருக்கிறேன். அவற்றால் கையாள கையாள முடியாத பிரச்சனைகள் அவற்றுக்கு நான் எப்போதும் கொடுக்க மாட்டேன். உனக்கு பிரச்சனை இருக்குது, துன்பங்கள் நிறைய இருக்குன்னு நீ நினைக்கிற, ஆனால் அதுக்கு தீர்க்கிறதுக்கு உண்டான வழியையும் நான் கொடுக்குறேன். அதன் பிரச்சனை மட்டும் நான் கொடுக்கறது இல்லை என்று சாதகமாக சாந்தமாக பதில் சொன்னார் கடவுள். மேலும் கடவுள் அவனிடம், உனக்கு ஒன்று தெரியுமா குழந்தாய், நீ எப்போதெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்தாயோ துன்பப்பட்டாயோ அப்போதெல்லாம் நீ வந்து வேர் விட்டு வளர்ந்து கொண்டிருந்தாய். மூங்கில் விதையையும் நான் விட்டு விடவில்லை, உன்னையும் நான் விட்டுவிட மாட்டேன். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதே. அவன் உன்னை விட பெரிய ஆளாக இருக்கான், பணக்காரனாக இருக்கான், நீ வந்து அவனை கூட ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு கீழே உள்ளவர்களை பார், நீ அவர்களை விட நீ உயர்ந்து இருப்பாய். நீ மேல் உள்ளவர்களை பார், அவர்களை விட நீ வளர்ந்து விடுவாய். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதே. ஒருவேளை அவர்கள்லாம் வந்து வெறும் முட்புதர்களாக கூட இருப்பார்கள். மூங்கிலும் புதர் செடிகளும் காட்டினை அலங்கரிப்பவைதான், ஆனால் இரண்டும் வெவ்வேறானவை என்பதை நீ புரிந்து கொள் அப்படின்னு கடவுள் சொன்னார். மேலும் கடைசியா என்ன சொல்றேன், உனக்கு நேரம் வந்து விட்டது, இனி நீ வளர்வதற்கான நேரம் இதுதான். அவன் கேட்டான் கடவுள்கிட்ட, என்னால் எவ்வளோ தூரம் வளர முடியும் அப்படின்னு. மூங்கில் வளரும் அளவிற்கு உன்னாலும் வளர முடியும் அப்படின்னு சொல்றார் அவர். நம்பிக்கை அளித்தார். மூங்கில் எப்படி வளருதோ அந்த அளவுக்கு நீ உன்னாலையும் வளர முடியும். சரி, எவ்வளோ தூரம் மூங்கில் வளரும் அப்படின்னு அந்த மனிதன் கேட்டான். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வளரும் அந்த மூங்கில், இவ்வளோதான் அளவு கிடையாது, எவ்வளோ ஒன்றாலும் வளரும் அப்படி, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ உயரமா அப்படி என்று வேந்தான் இந்த மனிதன். ஆம் குழந்தாய், அதுபோல நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு உன் முன்னால் முன்னேற முடியும் என்று சொல்லிட்டு மறைஞ்சிட்டார் கடவுள். கடவுள் எப்போதும் வந்து யாரையும் கைவிடுவது இல்லை. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை, நிதானம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். ஒரு வேலைன்னு ஒன்று ஆரம்பித்தா எடுத்த உடனே டாப்பில் போயிடணும்னு நினைக்கவே கூடாது. ஒரு கடை வைக்கிறோம்னா அந்த கடை வந்து முதல்ல முட்டி போ தவழும், அப்புறம் முட்டி போடும், அப்புறம் நடக்கும், அப்புறம் ஓட ஆரம்பிக்கும். எடுத்த உடனே ஒரு கடை வச்ச மளிகை கடையோ இல்லை வேறு ஏதாவது கடையோ வச்ச உடனே எடுத்த உடனே லட்ச ரூபா சம்பாதிக்கணும், ஒரு கோடி சம்பாதிக்கணும்னா முடியாது. முதல்ல ஆயிரரூபா வரும், அப்புறம் பத்தாயிரரூபா வரும், அப்புறம் ஒரு லட்ச ரூபா வரும், அப்புறம் ஒரு கோடி ரூபா வரும், அப்புறம் கோடி கணக்கில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நிறுத்தவே முடியாது. அதுக்கு அவசியம் வந்து பொறுமை. சரிதா? சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை. எந்த ஒரு வேலையும் வந்து பொறுமையாக இருந்தோம்னா நாம் சாதிக்கலாம். இப்படி தான் ஒருத்தன் பெருமாள் கோயிலுக்கு போனான். கோயில் சுவத்தில் பெருமாள் விக்கிரகம் இருக்கிறத பார்த்தான். அதுக்கு கீழே வந்து கல்வெட்டில் எழுத்து எழுதியிருந்தாங்க. அந்த எழுத்தை படித்து பார்த்தான். இவனுக்கு அந்த எழுத்து புரியும், அதனால் படித்து பார்த்தான். அதாவது இந்த பெருமாள் விக்கிரகத்துக்கு யார் நூறு குடம் தண்ணி அபிஷேகம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ராஜ பதவி கிடைக்கும் அப்படின்னு எழுதியிருந்தார். அடாடா, ராஜ பதவியா, பரவாயில்லையே, மந்திரி பதவி கிடைக்கிறதுக்கே லட்ச லட்சமாக செலவு பண்ணுறோம், ராஜ பதவி கிடைக்கணும்னா சும்மாவா? சரி பரவாயில்ல, நூறு குடம் தண்ணி தானே, சரி ஊற்றிடலான்ட்டு பக்கத்தில் இருக்க குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டு குடத்துலேருந்து தண்ணி எடுத்தாந்து ஊற்றிட்டே இருக்கான். ஐம்பது குடம் ஊற்றினான். என்னடா இது, ஐம்பது குடம் ஊற்றியாச்சு, இன்னும் யாரும் காணோம், ராஜ பதவி கொடுக்கறதுக்கான ஆள் யாரும் வர காணோம். அறு அறுபது ஆச்சு, எழுபது ஆச்சு, இப்படி ஊற்றிட்டே இருக்கான். சுற்றி முற்றி பார்த்துட்டு ஊற்றிருக்கான். தொண்ணூறு குடமும் ஆயிடுச்சு. என்னடா இது, ராஜ பதவிக்கான அறிகுறியே காணுமே, என்னடா இது அப்படி. தொண்ணூத்தஞ்சு ஆச்சு, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு எண்ணிக்கிட்டே ஒன்று ஒன்றா எண்ணிக்கிட்டே தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு பார்த்தான். என்னடா அது, இன்னும் ராஜ பதவிக்கான அறிகுறியே காணும், யாரும் பரிவாரத்தோட கிரீடத்தை தூக்கிட்டு வர காணோமே அப்படின்னு தொண்ணூத்தொம்பதாவது குடமும் ஊற்றிட்டான். நூறாவது குடத்தை எத்தாத எடுத்துகிட்டு வரான். இப்போவும் யாரும் வர காணமேன்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணான், நூறாவது குடத்தை எடுத்தாந்து அந்த பெருமாள் தலையில் ஊற்றி அப்படியே குடத்தோட உடச்சிட்டான். ராஜ பதவியே கிடைக்கலையே அப்படின்ட்டு. அப்புறம் உடனே அந்த பெருமாள் வெளியே வந்தார். வெளியே வந்தானே, மகனே, நீ இவ்வளோ நேரம் வந்து எனக்கு அபிஷேகம் பண்ண, நூறாவது குடத்தை அழகாக அபிஷேகம் பண்ணினா உனக்கு ராஜ பதவி கிடைக்கும். பொறுமை இழந்து என்ன பண்ண, நூறாவது குடத்தை என் மேலே போட்டு உடைச்சிட்டேன், அதனால் உனக்கு ராஜ பதவி இல்லை. இப்போதைக்கு உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன். நீ கழுதியா ஏழு பிறவி எடுத்துட்டு ஏழாவது பிறவியில் வந்து நீ மனுஷனாக பிறப்ப, திருப்பி பிறந்ததுக்கப்புறம் இதே மாதிரி வந்து எனக்கு வந்து நூறு குடம் அபிஷேகம் பண்ணினா உனக்கு ராஜ பதவி கிடைக்கும் அப்படின்னு. இந்த பொறுமை இழந்ததால் எப்படி ஆச்சு பாருங்க. மீண்டும் நாளைய தினம் ஒரு தகவலில் சந்திப்போமா? அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
Thanigai டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.